இந்தியாவில் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதுகுறித்து பொதுநல மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் பி பி வராலே அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது மனுதாரரான பாதிரியார் கே ஏ பால் தாமே நேரில் ஆஜராகி வாதாடினார். தாம் நூற்று ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் பயணம் செய்திருப்பதாகவும் அங்கெல்லாம் வாக்குச்சீட்டு முறையே பின்பற்றப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் என்று குறிப்பிட்ட மனுதாரர் இந்த நாளில் இந்த வழக்கை விசாரிப்பது முக்கியமானது என்றார். தேர்தலின் போது கோடிக்கணக்கான ரூபாய் பறிமுதல் செய்யப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அப்போது குறிப்பிட்ட நீதிபதி விக்ரம்நாத் தேர்தலில் வெற்றி பெற்றால் மின்னணு எந்திரங்கள் சரி என்றும் தோல்வி எனில் அதில் மாற்றம் செய்ய முடியும் என்று கூறுவதை ஏற்க முடியாது என்று தெரிவித்த மனுவை தள்ளுபடி செய்வதாக கூறினார். இதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவுக்கு எதிரான பொதுநல மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதற்கிடையே காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களின் நம்பகத்தன்மை கவலை அளிப்பதாகவும் மீண்டும் வாக்குச்சீட்டுகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
उन्होंने कहा, यदि राजनीतिक दल अपने पंथ को देश ऊपर रखेंगे तो हमारा स्वतंत्रता एक बार फिर खतरे में पड़ जाए।
டெல்லியில் அரசியல் சாசன சட்டம் தொடர்பான நிகழ்ச்சியில் பேசிய அவர் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை காங்கிரஸ் விரும்பவில்லை என்று கூறினார். மகாராஷ்டிர சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்த நிலையில் மின்னணு எந்திரங்களுக்கு எதிராக இந்தியா கூட்டணி கட்சிகள் குரல் கொடுத்த நிலையில் கார்கேயும் அதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார்.
समझे? यदि राजनीतिक दल अपने पंथ को देश से ऊपर रखेंगे तो हमारी स्वतंत्रता।